வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம அகாடமிக் ஜீனியஸ் ஸ்வாட் மாஸ்டர் மன்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ கிளிக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம ரோனன் இருக்கால, அந்த டோப்பல் கேங்கர்ஸ தூக்கிட்டு போனாங்க அப்படின்றது தெரிய வந்த உடனே நம்ம ரோனனும் அந்த இடத்த இன்வெஸ்டிகேட் பண்றதுக்காக போயிருப்பான். அந்த இடத்துல கேலிபரோட ஆளுங்க இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே நைட்ஸ் மாதிரி வேஷம் போட்டு இருப்பாங்க. நம்ம ரோனன் அதை கெஸ் பண்ணிடுவான். நம்ம ரோனன் கெஸ் பண்ண உடனே அந்த நைட்ஸ் எல்லாத்தையும் கொல்லும் ட்ரை பண்ணுவா. ஆனா அப்ப நான் அந்த கேலிபரோல ஒரு ஆளா நம்ம பால்ரோஸ் ஒளிஞ்சிருப்பான். நம்ம பால்ரோஸ் ரோனனை பார்த்த உடனே மிச்சம் இருக்கிற அவங்களோட ஆளுங்களை அவனை கொண்டுட்டு நம்ம ரோனன் கூட சேர்ந்து இந்த டோப்பல் கேங்கர்ஸை தேடுறதுக்காக காட்டுக்குள்ள வந்துருவான். ஆக்சுவலா இந்த இடத்துல தான் அரண்டாலும் இருக்கான். ஆனா அது நம்ம ரோனனுக்கு தெரியாது. இப்ப அப்படி தேடிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ரோனன் ஒமேகாவை பாத்துருவான். ஆனா இந்த ஒமேகா நம்ம ரோனனோட கண்ணை பார்த்த உடனே நம்ம ரோனனுக்கு பிடிக்காத ஒரு ஆளா மாறிடும். ஆனா பிரச்சனை என்ன அப்படின்னா, அது மாறினதே நம்ம ரோனன் மாதிரி தான். இப்ப அதோட தான் நம்ம போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இப்ப அந்த ஒமேகா இருக்குல்ல, அது மறுபடியும் மறுபடியும் என்னால யாரையும் ப்ரொடெக்ட் பண்ண முடியல, என்னால யாரையும் ப்ரொடெக்ட் பண்ண முடியல அப்படின்றத சொல்லிக்கிட்டே இருக்கும். இதை பார்த்து நம்ம ரோனனே கொஞ்சம் ஷாக்ல நிப்பான். இப்ப நம்ம ரோனனுக்கு ஒரு அதிர்ச்சி என்ன அப்படின்னா, தனக்கு இருக்கிறதே பிடிக்காத ஆளு தான் தானா அப்படின்னு சொல்லி யோசிப்பான். இப்ப இந்த ஒமேகாவுமே நம்ம ரோனனை பார்த்ததுல இருந்து அதோட கில்லிங் இன்டென்ட் அமிச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இப்ப இந்த ஒமேகா நம்ம ரோனனா மாறி இருக்கு. நம்ம ரோனனுக்கு பிடிக்காத ஆள் யாரு? நம்ம ரோனன் தானே. அதனாலதான் இப்ப இருக்க பிரசன்ட்ல இருக்க ரோனனை பார்த்து இந்த மாதிரி அதை கொல்லணும் கொல்லணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்கு. இப்ப ரோனனை பார்த்து கேட்கும், நீ ஏன் யாரையும் ப்ரொடெக்ட் பண்ணாம போயிட்ட, நீ ஏன் யாரையும் ப்ரொடெக்ட் பண்ணாம போயிட்ட அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே அங்கிருந்து வேகமா நம்ம ரோனனை தாக்குறதுக்காக வரும். இப்ப இந்த ஒமேகாவோட அந்த ஸ்வாட பிளாக் பண்ண உடனே நம்ம ரோனனுக்கு தெரிஞ்சு போயிடும். ஆக்சுவலா இந்த டோப்பல் கேங்கர் ஒருத்தவங்களோட எபிலிட்டிஸையும் கொஞ்சம் காப்பி பண்ண முடியும். ஆனா இதை பார்க்கும்போது எபிலிட்டிஸை காப்பி பண்ண மாதிரி இல்ல, மொத்தமா அவனே வந்து நிக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா அந்த பவர் அந்த லெவல்ல இருக்கு. இப்போ ஒருவேளை அகாயிட்டேவ சண்டை போடும்போது இருந்த ரோனன் இப்ப சண்டை போட வந்திருக்கான் அப்படின்னா, அந்த ரோனனை இப்ப இருக்கிற ரோனனால அவனோட பாடியில ஃபேஸ் பண்ண முடியாது அப்படின்றது நம்ம ரோனனுக்கு நல்லாவே தெரியும். சோ இந்த ஒமேகா கூட இந்த ஒரு ஃபைட் இருக்குல்ல, இது உண்மையிலே ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான ஒரு ஃபைட்டா மாறுது. இந்த ஃபைட்ல நம்மளால ஈஸியா ஜெயிக்க முடியாதுன்றதுனால நம்ம ரோனன் லைட்டா பின்னாடி போகணும்னு நினைப்பான். பின்னாடி இருந்து ஒரு அட்வான்டேஜான சுச்சுவேஷன் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம்னு நினைப்பான். ஆனா அந்த நேரத்துல கரெக்டா இந்த ஒமேகா தன்னோட ஸ்வாட மேல தூக்கி போட்டுரும். நம்ம ரோனன் பேலன்ஸ் மிஸ் ஆகி முன்னாடி போயிருவானா. அவன் முன்னாடி போன உடனே அவன் பின்னந்தலையை பிடிச்சி இழுத்து டக்குனு காத்துல பறந்துகிட்டு இருக்கிற அந்த ஸ்வாட பிடிச்சி அவனோட தலையை சீவுறதுக்காக வரும். இதை நம்ம ரோனன் எதிர்பார்த்திருக்கவே மாட்டான். ஜஸ்ட் மிஸ்ல தன்னோட ஷீட்டை வச்சு அந்த ஸ்வாட தடுத்துருவான். இப்பதான் நம்ம ரோனனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகம் வரும், அவன் அப்ப எப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தான் அப்படின்னு. நம்ம ரோனன் கொஞ்ச நாள் அதை மறந்து போயிருந்தா. இப்ப இந்த ஸ்வாட் டெக்னிக்லாம் கத்துக்கிட்டவனே அதெல்லாம் மறந்து போயிருந்தா. ஆனா இப்ப ஞாபகம் வர ஆரம்பிச்ச உடனே நான் இது எல்லாத்தையும் நன்றி சொல்லணும்ல, ஏன்னா இது எல்லாத்தையும் நீ தான் ஞாபகப்படுத்துறேன்னு சொல்லிட்டு டக்குனு அவனோட ஸ்வாட திருப்பி அவனோட வயிற்றிலே அடிப்பான். ஆனா இதை பார்த்த உடனே கோவமாகிற அந்த ஒமேகா டக்குனு அவனோட ஸ்வாட வச்சு ஒரு வீசுதான். அதுக்கே நம்ம ரோனன் ரொம்ப தூரம் பின்னாடி வந்துருவான். ஆக்சுவலா இந்த ஒரு அட்டாக்ல இருந்து நம்ம ரோனன் எஸ் ஆயிட்டான்னு தான் யோசிப்பான். ஆனா அந்த வீசு லைட்டா அவனோட கழுத்துல பட்டுட்டு போயிருக்கும். லைட்டா ஒரு சின்னதா ஒரு காயம் வந்திருக்கும். ஒருவேளை நம்ம ரோனன் மட்டும் ஒரு செகண்ட் லேட்டா வந்திருந்தா அவ்வளவுதான், அவனோட தலை இனியார பறந்திருக்கும். அகாயிட்டோவை ஃபேஸ் பண்ணும்போது சண்டை போட்ட அந்த ரோனன் இருக்கால, அவன் லிட்டரலா ஒரு பீஸ்ட். இப்பதான் நம்ம ரோனனுக்கு புரிய வரும், அப்ப இருந்த என்ன ஃபேஸ் பண்ணவங்க எல்லாரும் எப்படி ஃபீல் பண்ணிருப்பாங்க அப்படின்னு. ஆக்சுவலா அப்ப இருந்த ரோனன் இருக்கால, அவனுக்கு இந்த ஸ்வாட் டெக்னிக், ஸ்வாட் யூஸ் பண்றது, மானா இதெல்லாம் தெரியாது. ஜஸ்ட் அவனுக்கு சண்டை போட மட்டும் தான் தெரியும். அவன் உயிரோட இருக்கணும்னா அவன் சண்டை போடுவான். அப்படி உயிரோட இருக்கிறதுக்கு அவன் எப்படி வேணாலும் சண்டை போடுவான். ஸ்வாட மட்டும் தான் வச்சு சண்டை போடணும்னு அவசியம் கிடையாது.
எல்லாத்தையும் யூஸ் பண்ணுவான். அந்த மாதிரி ஒரு ரோனனை தான் இப்ப நம்ம ரோனன் ஃபேஸ் பண்றான். நம்ம ரோனன் இப்ப ரொம்ப போக்கஸ்டா இருக்கணும். ஏன்னா போக்கஸ் லைட்டா மிஸ் ஆனா கூட சரி தன்னோட தலையை சீவிடுவான் அப்படின்னு நம்ம ரோனனுக்கு நல்லாவே தெரியும். இப்ப நம்ம ரோனன் இதை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது வேக வேகமா அந்த ஒமேகா சண்டை போடுறதுக்காக வருவான். இந்த ஒமேகா ஃபர்ஸ்ட் நம்ம ரோனனை அடிச்சுட்டு நேரா தன்னோட ஸ்குவாட தலையில தரையில தேய்ச்சு அப்படியே அந்த புகையை கிளப்பி விட்டு அந்த புகைக்குள்ள இருந்து குத்துறதுக்காக வருவான். நம்ம ரோனன் இதை எதிர்பார்த்து கரெக்டா கீழே குனிஞ்சு கீழே இருந்து அவனை வெட்டுறதுக்காக போவான். அந்த ஒரு அட்டாக் நம்ம ரோனன் கம்ப்ளீட் பண்ணிடுவான். ஆனா அந்த அட்டாக்ல இருந்து அந்த ஒமேகா இருக்குல்ல ஜஸ்ட்ல மிஸ் ஆயிடும். அதுக்கு லைட்டா கீழே மட்டும் தான் பட்டிருக்கும். ஆனா அதை பார்த்ததுக்கே அது ரொம்ப கோவமாயிடும். உடனே அங்க இருந்து வேகமா ஒரு ஹெட் பட்டு நம்ம ரோனன் தலையிலே மோதிரும். நம்ம ரோனனுக்கு ஒரு மாதிரி கதிகலங்கி போயிடும். என்ன ஆகுதுன்னு தெரியாம அவனோட சென்ஸ்க்கு வரும்போது அடுத்து அவன் கண்ணு முன்னாடி ஒரு கால் வந்து நிக்கும். என்னன்னு பார்த்தா திரும்பி வேகமா அவனை எட்டி உதைக்கும். உதச்ச உதையில நம்ம ரோனன் அப்படியே ஏர்ல லிட்டரலா பறந்து போயிட்டு இருப்பான். அவன் பறந்து போகும்போது அப்பதான் நம்ம ரோனனுக்கு ஒரு எண்ணம் வரும். இரு, நான் இப்படியே விட்ட மாட்டேனே, நான் ஏதாவது பண்ணிருப்பேனே, அடுத்து ஏதாவது ஒண்ணு பண்ணி என்ன கொல்லணும் ட்ரை பண்ணுவேனே, என்னவா இருக்கும் அவன் யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது முன்னாடி பார்த்தா ஒரு கத்தி வந்துகிட்டு இருக்கும். ஆக்சுவலா அவனை உதச்சு அனுப்புன உடனே அடுத்து கத்தியும் வேகமா தூக்கி போட்டிருக்கும். நம்ம ரோனன் யோசிச்ச மாதிரியே அப்ப இருந்தா ரோனன் கையில ஸ்வாட் இருக்கு அப்படின்றதுக்காக ஸ்வாட மட்டும் வச்சு சண்டை போடுறவன் கிடையாது. அவனால என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணுவான். ஜஸ்ட் அவனுக்கு ஜெயிக்கணும், அவன் உயிரோட இருக்கணும், அதுக்கு எப்படி வேணாலும் சண்டை போடுவான். அப்படிதான் இப்படி ஒரு நிலைமைக்கு அவன் வந்திருக்கான். இப்ப நேரா நம்ம ரோனன் அப்படியே ஏர்ல பறந்து போனால நேரா போய் ஒரு கல்லுல மோதுவான். அவன் பேலன்ஸ்க்கு திருப்பி வரதுக்குள்ள அந்த ஸ்வாட் கண்ணு முன்னாடி வந்துரும். ஜஸ்ட் மிஸ்ல நம்ம ரோனன் தலையை மட்டும் விளக்கிருப்பான். அதனால மட்டும் தான் அந்த ஸ்வாட்ல இருந்து தப்பிச்சான். இல்ல அவன் மூஞ்சிலே இறங்கி இருக்கும். அந்த வயசான ரோனன் லிட்டரலா ஒரு பீஸ்ட், ஒரு வைல்டு பீஸ்ட். அவனை ஃபேஸ் பண்ண முடியாது அப்படின்றத இப்ப இருக்கிற ரோனன் புரிஞ்சுக்கிடுவான். சோ அவனை ஃபேஸ் பண்றதுக்கு இப்போதைக்கு ஒரே ஒரு வழி மட்டும் தான் இருக்கு. அந்த ஒமேகாவை வேற யாரையாவது பார்க்க வைக்கணும். அப்பதான் அது வேற யாராவது டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும். அப்பதான் காலி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது கரெக்டா அந்த இடத்துக்கு இன்னொருத்தன் வருவான். அவன் உடனே நம்ம ரோனனை பார்த்துட்டு, இரு ப்ரொஃபசர் வாரன் வருவான் தானே நான் வெயிட் பண்ணேன், ஆனா நீ வந்திருக்க, என்னோட இடத்துல என்னடா பண்ற, ஒரு சின்ன பையனுக்கு இங்க என்ன வேலை, யாரா நீ அப்படின்னு சொல்லி கேட்பான். இப்ப நம்ம ரோனன் எதிர்பார்க்காத ஒரு ஆளு எதிர்பார்க்காத ஒரு நேரத்துல வந்துட்டான். ஆக்சுவலா இவனை தான் ஃபேஸ் பண்றதுக்கு ஆரம்பத்துல வந்தான். ஆனா இப்ப தப்பான டைமிங்க்கு வந்துட்டான். அரண்டால் இந்த இடத்துக்கு வந்துட்டான். நம்ம ரோனன் இந்த அரண்டால உண்மையிலே பார்த்ததே கிடையாது. அதனால இவன் எப்படி இருப்பான் அப்படின்றது தெரியாது. ஆனா நம்ம பால்ரோ சொன்னதுக்கும் இப்ப இவன் இருக்கிறதுக்கும் மேட்ச் பண்ணி பார்த்தோம்னா ரொம்ப பெர்ஃபெக்ட்டா மேட்ச் ஆகுது. சோ இவன் தான் அந்த அரண்டால், அந்த கேலிப்ரோலயே one of the strongest members அப்படின்றத நம்ம ரோனன் புரிஞ்சுக்கிறவா. ஆக்சுவலா இந்த அரண்டால கொல்லணும் அப்படின்றதுக்காக தான் ஆரம்பத்துல நம்ம ரோனன் இந்த காட்டுக்குள்ள வந்தான். ஆனா இப்ப இந்த டைமிங் ரொம்ப ரொம்ப தப்பா இருக்கு. நம்ம ரோனனால அந்த டோப்பிள் கேங்கரை புடிச்சுக்கிட்டு அதே நேரத்துல இந்த அரண்டாலையும் கொல்ல முடியாது. டைமிங் ரொம்ப தப்பா இருக்கு. நம்ம ரோனன் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது கரெக்டா அந்த அரண்டாலுக்கு ஒரு வித்தியாசமான வாசனை வரும், ஒரு மானாவோட ஸ்மெல். இந்த ஸ்மெல் பண்ண உடனே அரண்டால் சொல்லுவான், குழந்தை நான் ஆரம்பத்துல இதை பண்ண வேண்டாம் நான் நினைச்சேன், ஆனா இப்ப பண்ணிதான் ஆகணும், என்னால உன்னை அப்படியே விட முடியாது. ஏன்னா ஒமேகாவோட அந்த சென்ட் ஓ மேல வந்திருக்கு. அதுக்கான காரணம் என்ன? அப்ப நீ ஒமேகாவை பாத்திருக்க, இது உனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நான் உன்னை கண்டிப்பா கொண்டுதான் ஆகணும்னு சொல்லி அங்கிருந்து வேகமா வந்து அந்த கல்லை அடிச்சு உடைப்பான். அவன் அடிச்சு அடிக்க அந்த கல் அப்படியே பொளந்துரும். அதுவும் இல்லாம அடுத்து அவன் திருப்பி அடிக்கும் போது கீழே இருக்க அந்த நிலமே பொளந்துரும். அந்த அளவுக்கு அவன் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா இருப்பான். இப்ப அந்த அரண்டால் மறுபடியும் சொல்லுவான், எனக்கு உண்மையிலே லக்கியான நாள் தான், ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஆல்பாவை பிடிச்சேன், இப்ப ஒமேகாவும் எங்க இருக்குன்றது தெரிஞ்சிருச்சு. ஆனா உனக்கு லக்கியான நாள் கிடையாது குழந்தை, ஏன்னா நீ என்ன பார்த்துட்டல அப்படின்னு சொல்லி வேகமா திரும்பி நம்ம ரோனனை அடிக்கிறதுக்காக வருவான். நம்ம ரோனனும் அவனோட ஸ்வாட வச்சு இவனோட கையை தடுப்பான். ஆனாலும் இவனோட பவரை நம்ம ரோனனால ஃபீல் பண்ண முடியும். இவன் கேலிப்ரோல ஒன் ஆஃப் the strongest அப்படின்னு சொல்றத நம்ம ரோனன் இப்பதான் புரிஞ்சுக்கிடுவான். இவனோட ஸ்ட்ரென்த் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. அவன் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட இவன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கான். இவனை சமாளிக்கிறது ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம ரோனனுக்கு இன்னொரு ஒரு பிரச்சனையும் இருக்கு. அது அந்த ஒமேகா. அந்த ஒமேகா நம்ம ரோனனை தான் கொல்லணும் அப்படின்னு சொல்லி துரத்திட்டு வந்துச்சு. ஆனா இப்ப அது காணாம போயிடுச்சு. அப்படி காணாம போயிடுச்சு அப்படின்னா அது கண்டிப்பா இங்க எங்கேயோ தான் ஒளிஞ்சிருக்கணும். நான் ஒளிஞ்சிருக்கேன் அப்படின்னா நான் என்ன யோசிச்சிருப்பேன்? கரெக்ட், நான் கரெக்டான டைமிங்க்கு வெயிட் பண்ணுவேன். என்ன கொல்றதுக்கான கரெக்டான டைமிங், அதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பேன். இப்ப அது வேற வருது. அப்ப அது என்ன கொல்ல வருது அப்படின்னா நான் அதுக்குள்ள இந்த ஒரு சண்டையை முடிச்சாகணும். சோ இவனை சீக்கிரமா காலி பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு டக்கு நம்ம ரோனன் ரெண்டு கையிலேயே அந்த ஸ்வாட கிரிப் பண்ணிட்டு ரொம்ப வேகமா ஒரு ஸ்லாஷ் பண்ணுவா. ஆனா அந்த ஒரு ஸ்லாஷ் அந்த அரண்டலுக்கு பெருசா எதையுமே ஏற்படுத்தி இருக்காது. ஒரு சின்ன கீறல் கூட போட்டிருக்காது, ஒரு சொட்டு ரத்தம் கூட வந்திருக்காது. நம்ம ரோனன் இவ்வளவு பவர்ஃபுல்லான அட்டாக்கை யூஸ் பண்ண உடனே அந்த அட்டாக்கு பின்னாடி இருக்கிற பவர் அவன் பார்த்துட்டான்ல, இப்ப அரண்டாலுக்கு ரொம்ப எக்ஸைட் ஆயிடும். ஏன்னா இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு ஆப்போனன்ட் இல்ல, அதனால நம்ம ரோனன் கூட இன்னும் ஆர்வத்தோட சண்டை போட ஆரம்பிச்சிடுவான். இப்போ உடனே ரோனனை பார்த்து சொல்லுவான், குழந்தை இந்த சண்டை கண்டிப்பா உண்மையிலே சூப்பரா இருக்கும், உண்மையிலே ஒரு ஃபன்னான சண்டையா இருக்க போகுது. ஆனா இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு ஆளா இருக்கிற நீ இந்த இடத்துக்கு கண்டிப்பா எதிர்ச்சியா வந்திருக்க வாய்ப்பு இல்ல, ஏதோ ஒரு காரணத்துக்காக தானே வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்பான். ஆனா இதுக்கு பதில் சொல்லாம நம்ம ரோனன் பதிலுக்கு இன்னொரு ஒரு கேள்வி கேட்பான். உன்னோட பாடியோட அந்த டஃப்னஸ், நான் வெட்டியும் கூட ஒண்ணுமே ஆகல, அப்ப அது ஆராவோட பவர் தானே அப்படின்னு. இப்ப அந்த ஆரண்டாலும் ஆமா இது என்னோட ஆராவோட பவர் தான், நீ நார்மலா மானாவை யூஸ் பண்ணி பாடியை ஸ்ட்ரென்தன் பண்ற மாதிரி கிடையாது, என்னோட ஆரா என்னோட மசில் குள்ள உள்ள போய் இன்டர்னலா உள்ளுக்குள்ள இருந்து அந்த மசில ஸ்ட்ரென்தன் பண்ணும். இது லிட்டரலா என்னோட பாடியை ரொம்ப ரொம்ப டஃபா மாத்தும். என்னோட பாடியை எதுனாலே கட் பண்ண முடியாது, எதுனாலே உடைக்க முடியாது. இந்த அரண்டல் உன்னை என்னோட இரையா தேர்ந்தெடுத்துட்ட, நான் உன்னை வேட்டையாட போறேன். எனக்கு வேட்டையாடுறதுனா இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். நான் வேட்டையாடுறப்ப நான் யாரை வேட்டையாடுறேனோ அவங்க என்கிட்ட இருந்து ஓடி ஓடி கடைசி வரைக்கும் ரொம்ப தப்பிக்கலாம் ட்ரை பண்ணி கடைசி வரைக்கும் ஸ்ட்ரகிள் பண்ணி அவங்க கடைசி நேரத்துல என்கிட்ட மாட்டும் போது அவங்க கண்ணுல ஒரு மரண பயம் தெரியும்ல, அப்ப அதை பார்க்கும்போது எனக்கு அதிகப்படியான சாட்டிஸ்பாக்சன் இருக்கும். அந்த சாட்டிஸ்பாக்சன் எனக்கு திருப்பி வரணும். அதனால குழந்தை உன்னால முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ரகிள் பண்ணு, என்ன சரியா குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஓங்கி அடிப்பான். அடிச்ச உடனே நம்ம ரோனன் என்னதான் அந்த அட்டாக்க பிளாக் பண்ணிட்டாலும் நம்ம ரோனன் ரொம்ப தூரம் பின்னாடி போயிருவான். ஆனா அது மட்டும் கிடையாது, நம்ம ரோனன் பின்னாடி போய் ஜஸ்ட் அங்கே போய் நிக்கிறதுக்குள்ள ரொம்ப வேகமா இந்த அரண்டல் திருப்பி அடிக்கிறதுக்காக வருவான். ஜஸ்ட் மிஸ்ல தான் நம்ம ரோனன் தப்பிப்பான். நம்ம ரோனன் உடனே டக்குனு மேல எந்திரிச்சு ரொம்ப வேக வேகமா அவனை ஸ்லாஷ் பண்ணுவான். ஆனா எதுவுமே அவனுக்கு ஒரு சின்ன கட்டை கூட கொடுக்காது. ஏன்னா அவன் பாடி அந்த அளவுக்கு டஃபா இருக்கும். நம்ம ரோனனும் முடிஞ்ச அளவுக்கு அவனை கட் பண்ண ட்ரை பண்ணுவான். ஆனா எதுவுமே அவனை கட் பண்ணாது. நம்ம ரோனன் அவனை அடிச்சுட்டு ரொம்ப தூரம் பின்னாடி போயிருவான். அப்படி பின்னாடி போகும்போது இந்த அரண்டால் இருக்கால அவனும் பின்னாடி போயிட்டு ஒரு கல்ல தன்னோட கையாலே பிடிச்சு அந்த மொத்த பெரிய பாறையும் அப்படியே தூக்கி நம்ம ரோனன் மேல தூக்கி வீசுவான். நம்ம ரோனன் அதை பார்த்த உடனே டக்குன்னு தன்னோட ஸ்வாட வச்சு அந்த பீஸ் பீஸா வெட்டிடுவான். ஆனா அந்த வெட்டி முடிச்ச அடுத்த செகண்ட் இந்த அரண்டால் நம்ம ரோனன் கண்ணு முன்னாடி வந்து நின்னு, குழந்தை நீ என்கிட்ட மாட்டிக்கிட்டேன்னு சொல்லும் போது அப்ப நம்ம ரோனன் தெளிவா வெயிட் பண்ணிட்டு நிப்பான். கரெக்டா அவனோட ஸ்வாட்ல ஸ்வாட் கீயை வச்சுக்கிட்டு, டேய் மாட்டினது நான் கிடையாதுடா, நீ தான் என்கிட்ட மாட்டிக்கிட்டேன்னு சொல்லி ரொம்ப வேகமா அவனை நோக்கி ஒரு ஸ்லாஷ் பண்ணுவான். அந்த ஸ்லாஷ் அவன் நேர ஆகாயத்துக்கே எடுத்துட்டு போயிரும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஸ்லாஷ்.
ஆனா அதுவுமே அவனை கட் பண்ணிருக்காது. ஏன்னா என்ன இருந்தாலும் அவனோட பாடி ரொம்ப ரொம்ப டஃப். அவனோட ஆராவை நம்ம ரோனனால அவனோட ஸ்வாட் வச்சு பிரேக் பண்ண முடியாது. ஆனா இருந்தாலுமே இது ஒரு பவர்ஃபுல்லான அட்டாக் தானே. இந்த ஒரு பவர்ஃபுல்லான அட்டாக்க ஃபேஸ் பண்ண உடனே அந்த அரண்டாலுக்கு இன்னும் ஆர்வம் வந்துரும். இது உண்மையிலே ரொம்ப சூப்பரா இருக்கு, நீ உண்மையிலே ஒரு பக்காவான ஆப்போனண்டா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் இன்னமும் தன்னோட ஆராவை இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ண ஆரம்பிச்சிருவான். அவன் முன்னாடி இருந்ததை விட ரொம்ப ஸ்ட்ராங்கா தெரிவான். இப்போ உடனே அந்த அரண்டால் சொல்லுவான், நான் ரீசெண்ட் டைம்ஸ்ல எந்த ஒரு ஸ்ட்ராங்கான ஆப்போனண்ட்டையுமே ஃபேஸ் பண்ணல, எந்த ஒரு ஸ்ட்ராங்கான இறையுமே நான் பிடிக்கவே இல்லை, அதனாலதான் என்னோட சென்சஸ் எல்லாமே லைட்டா மழுங்கி போன மாதிரி எனக்கு தோணுச்சு. ஆனா ரொம்ப நாள் கழிச்சு உன்ன மாதிரி ஒரு ஆப்போனண்ட் எனக்கு கிடைச்சிருக்கான், இப்ப நான் ஃபுல் பவர்ல சண்டை போடுவேன், அப்படி சண்டை போட்டா மட்டும்தான் எனக்குமே ஃபுல்லா ஃபன்னா இருக்கும், இதை த்ரில்லிங்கான ஒரு ஃபைட்டா மாத்துவோமா சரியா குழந்தை அப்படின்னு கேட்டுட்டு தன்னோட ஆராவை தன்னோட கையில கொண்டு வருவான். ரொம்ப வேகமா அங்கிருந்து பஞ்ச் பண்றதுக்காக ஒரு ஆரா பஞ்ச். ஆனா அந்த ஒரு பஞ்ச் அவன் கம்ப்ளீட் பண்ணிருக்கவே மாட்டான். அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? அவனோட கை அவனோட உடம்புல இருந்து அப்படியே தனியா பறந்து போயிட்டு இருக்கும். அவனுக்கு அப்படியே ரத்தமா ஊத்திக்கிட்டு இருக்கும். என்னாச்சு, எப்படி இது அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஜஸ்ட் ஒரு செகண்ட் திரும்பி பார்க்கும்போது அவன் பின்னாடி ஒரே ஒரு குச்சி மட்டும் தான் இருக்கும். ஒரு குச்சியை பிடிச்சுக்கிட்டு ஒருத்தன் ஜம்ப் பண்ணி வந்து நிப்பான். யாருன்னு பார்த்தா அந்த ஒமேகா, அதாவது அடல்ட் ரோனன். அவன் கரெக்டா தன்னோட கண்ணை மூடிட்டு அந்த இடத்துல அவனோட கையை வெட்டி இருப்பான். எதுக்காக அப்படின்னா ஒருவே அவனோட கண்ணை பார்த்து அவன் திருப்பி டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிட்டானா அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை தடுக்கணும் அப்படின்றதுக்காக கண்ணை மூடிக்கிட்டே அங்கிருந்து ஜம்ப் பண்ணி அவன் கையை வெட்டி இருப்பான். வெறும் குச்சியை வச்சே வெட்டி இருப்பான். இந்த அரண்டலுக்கு ஒண்ணுமே புரியாது. ஆக்சுவலா அவனோட ஆராவை அவன் பஞ்ச் பண்ணும் அப்படின்றதுக்காக அவனோட கையில தான் முக்காவாசி ஆராவை ஃபோக்கஸ் பண்ணான். ஆனா அப்படி இருக்கும்போது அந்த கையை வெட்டிடுச்சா, அதுவும் வெறும் ஒரு குச்சியை வச்சு வெட்டிடுச்சா, இது யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அப்ப அந்த வாசனை திருப்பி வர ஆரம்பிச்சிரும். அப்ப அவனுக்கு புரிஞ்சிரும் வந்திருக்கிறது அந்த ஒமேகா தான் அப்படின்னு. இப்ப நீ தான் வந்திருக்கியா அப்படின்றது அவனுக்கு புரிஞ்ச உடனே திருப்பி அந்த ஒமேகா அந்த குச்சியை வச்சு வெட்டுறதுக்காக வருமா, நான் திருப்பி திருப்பி இதுக்கு ஏமாறுவேன் நினைச்சியான்னு சொல்லி தன்னோட இன்னொரு கை வச்சு அந்த குச்சியை தடுத்து ரெண்டு பேர் கீழே வந்து விழுந்துருவாங்க. இப்ப இந்த ஒமேகா கீழே வந்து இறங்க உடனே நம்ம ஒமேகா முன்னாடி தான் அவனோட அந்த இன்னொரு ஒரு கை வந்து விழுந்திருக்கும். இப்ப அந்த கையை நேரா உதைச்சு அவன்கிட்டயே அனுப்பும். அந்த கையை பார்த்த உடனே அவன் லைட்டா டிஸ்ட்ராக்ட் ஆவானா, அந்த டிஸ்ட்ராக்ஷனை யூஸ் பண்ணி ரொம்ப வேகமா அவன் முன்னாடி போயிடும். இப்ப அவனை திருப்பி வெட்டுறதுக்காக போகும். அங்க இருந்து ரொம்ப ஸ்பீடான ஸ்லாஷஸ் வரிசையா ஸ்லாஷஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த ஸ்லாஷஸ் எல்லாத்தையும் அவன் எப்படியோ தன்னோட ஆராவை கான்சென்ட்ரேட் பண்றது மூலமா தடுத்துருவான். ஆனாலும் வலி என்னமோ ரொம்ப அதிகமா தான் இருக்கும். அதனாலேயே அந்த அரண்டால் இன்னும் ரொம்ப கோவத்தோட சண்டை போட ஆரம்பிச்சிருவான். இப்ப இதை பாத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம ரோனன். நம்ம ரோனனுக்கு ஒரு விஷயம் சுத்தமா புரியாது. அதாவது இந்த ஒமேகா எதுக்காக இப்ப வந்து சண்டை போடணும், அதுவும் இல்லாம இந்த ஒமேகா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தன்னை கொல்லணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுச்சு. அப்படி இருக்கிறப்ப சம்பந்தமே இல்லாம இப்ப இந்த அரண்டால கொல்றதுக்கான காரணம் என்ன? அதுவும் இல்லாம அது கண்ணை மூடி சண்டை போடுது அப்படின்னா அது ஆப்போசிட்ல இருக்கிறவனை பார்க்க வேணாம்னு நினைக்குது. அவனை பார்த்து அது திருப்பி டிரான்ஸ்ஃபார்ம் ஆக வேணாம்னு நினைக்குது. அப்ப இந்த சுச்சுவேஷன் தான் அதுக்கு இருக்கிறதே அட்வான்டேஜான சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லி அது யோசிக்குது. ஆனா இது எல்லாத்தையும் பண்ணுன்றதுக்கான காரணம் என்ன? என்ன கொல்ல ட்ரை பண்ணிட்டு இப்ப எதுக்கு அந்த அரண்டால கொல்ல ட்ரை பண்ணுது, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அப்பதான் நம்ம ரோனனுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வரும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த அரண்டல் நம்ம ரோனனை பார்க்கும்போது அந்த அரண்டல் என்ன சொன்னா, நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஆல்பாவை பிடிச்சேன், இப்ப ஒமேகாவையும் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு. இப்பதான் நம்ம ரோனனுக்கு எல்லாமே புரிய வரும். ஓ, அந்த ஆல்பாவை அவன் பிடிச்சிட்டான், அதனாலதான் இவ்வளவு கோவத்தோட சண்டை போடுதா அப்படின்னு. இப்ப இந்த ஆல்பா ஒமேகா இதுங்க ரெண்டுமே ட்வின்ஸ் மாதிரி. ஒரு ட்வினுக்கு ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா அதை இன்னொரு ஃபீல் பண்ண முடியும். இப்ப அந்த ஆல்பாவை அவன் பிடிச்சிட்டான்ல, அப்படி பிடிக்கும் போது இந்த ஆல்பா ஓடிக்கிட்டே இருந்திருக்கு. இவன் ஒரு மெட்டல் ராட் எடுத்து அதோட கால்ல தூக்கி போட்டு அதோட காலை உடைச்சு அது மூலமா தான் அந்த ஆல்பாவை பிடிச்சிருக்கான். அது இந்த ஒமேகாவுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனாலதான் இந்த ஒமேகா ரொம்ப ரொம்ப கோவத்துல இருக்கு. இவனை பார்த்த உடனே இவனை கொல்லணும் அப்படின்றதுக்காக ரொம்ப கோவத்தோட வந்து சண்டை போடுறதுக்காக வருது. இப்ப இது ரொம்ப வேக வேகமா இவனை வெட்ட ஆரம்பிச்சிடும். இப்ப நார்மலா இந்த ஒமேகா இருக்குல்ல, அது ஒருத்தவங்களோட பகை மூலமாவோ இல்ல ஒருத்தவங்களோட கோவம் மூலமாவோ தான் உருவாகும். அது ஒருத்தவங்களுக்கு பிடிக்காத மாதிரி உருவாகும். சோ அப்படி இருக்கிறப்ப இந்த ஒமேகா ரொம்ப ரொம்ப வயலண்டான ஒண்ணுதான் அப்படின்றது இவனுக்கு தெரியும். அதாவது ஆல்பாவோட கம்பேர் பண்ணும்போது ஒமேகா ரொம்ப வயலண்டா இருக்கும். ஆனா அப்படி இருக்கிற அந்த ஒமேகா இந்த அளவுக்கு மாறும் அப்படின்றத அவன் எதிர்பார்க்கவே இல்ல. இந்த சுச்சுவேஷன் இவ்வளவு மோசமாகும் அப்படின்றத அவன் எதிர்பார்க்கல. ஏன்னா அவனோட கையே போயிடுச்சுல. அதுவும் இல்லாம இப்ப இந்த ஒமேகாவை பார்க்கும்போது அந்த பையனோட அண்ணன் மாதிரியே தெரியுது. அந்த பையனே அவன் வயசுக்கு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான அட்டாக்ஸை யூஸ் பண்ணான். ஒருவேளை அவனே வளர்ந்து வந்து என் கூட சண்டை போட்டான் அப்படின்னா கண்டிப்பா நான் சீக்கிரமாவே செத்துருவேன். இது எனக்கு அட்வான்டேஜான சுச்சுவேஷன் கிடையாது. இந்த சண்டையை என்னால முடிக்கவே முடியாது. சோ இந்த ஒமேகாவை பிடிக்கிறத நான் விட்டுறணும். இந்த பிளானை மாத்திட்டு இந்த ஒமேகாவை கொல்ல ட்ரை பண்ணும் அப்படின்றத இந்த அரண்டால் முடிவு பண்ணிடுவான். இப்ப தன்னோட இன்னொரு கையில அந்த ஆராவை கான்சென்ட்ரேட் பண்ணி ரொம்ப வேகமா பஞ்ச் பண்ணுவான் இந்த அரண்டால். அப்படி பஞ்ச் பண்ண உடனே ஒரு ஸ்ட்ரீம் பர்ஸ்ட் ஆகிற மாதிரி ரொம்ப வேகமா அந்த ஆராவோட எனர்ஜி அப்படி அந்த பக்கம் ஃப்ளோ ஆகும். இப்ப இதுக்கு நடுவுல அந்த ஒமேகா மட்டும் நின்றுச்சுன்னா கண்டிப்பா அந்த ஒமேகா கருகி இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான எனர்ஜி. ஆனா அந்த ஒமேகா ஜஸ்ட் மிஸ்ல அந்த அட்டாக்ல இருந்து தப்பிச்சிரும். ஆனா அதுல அந்த குச்சி ஒரு மாதிரி எரிஞ்சு போயிடும். அதுவும் இல்லாம அதோட கையிலே அடிபட்டுரும். நீ யாரை பார்த்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆன அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனா என்னோட ஆரா அட்டாக்ல இருந்து உன்னால ஃபுல்லா தப்பிக்க முடியல அப்படின்றது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. இனிமேல் உன்னாலே உன்னோட கையை யூஸ் பண்ண முடியாதுல. இப்ப நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி மாறிட்டோம். உன்னாலே ஒரு கையை யூஸ் பண்ண முடியல, என்னாலே ஒரு கையை யூஸ் பண்ண முடியல. இப்ப இந்த சண்டையை முடிச்சுக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு. என் கையில வெப்பனே இல்லைனாலும் பரவாயில்ல, ஏன் எனக்கு ஒரு கையே இல்லைனாலும் பரவாயில்ல, எனக்கு இன்னொரு ஒரு கை இருக்குல்ல, இந்த ஒரு கையே போதும் உன்ன மாதிரி ஒரு ஆளை கொல்றதுக்கு. இத்தோட இந்த வேட்டையை முடிச்சுக்கலாம். நான் இப்பவே இந்த வேட்டையை முடிக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப வேகமா அதோட மூஞ்சியில பஞ்ச் பண்றதுக்காக வருவான். இப்ப அது வரைக்கும் அமைதியா அப்படியே நிக்கிற இந்த ஒமேகா கரெக்டா அவனோட கை பக்கத்துல வந்த உடனே கரெக்டா அந்த கையில ஒரு சின்ன டேகரா அப்படியே குத்திடுவான். அப்படியே ஃபுல்லா இறக்கிடுவான். இதை பார்த்த உடனே அந்த அரண்டாருக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிரும். ஆக்சுவலா நம்ம ரோனன் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த ரோனன், அதாவது அந்த அடல்ட்ல இருக்கான அந்த ரோனன், அவன் ஜெயிக்கிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவான். அதுக்கு எந்த எக்ஸ்ட்ரீம்க்கு வேணாலும் போவான். அவனுக்கு அவன உயிரோட இருக்கணும், அவ்வளவுதான். அதுக்கு தான் இந்த ரோனன் இந்த மாதிரி ஒண்ணு பண்ணிருக்கான். ரொம்ப நேரமா இந்த டேகரை மறைச்சு வச்சு கரெக்டான டைம் பார்த்து யூஸ் பண்ணிட்டான். ஆனா அதோட நிக்காம இந்த அரண்டால் எதிர்பார்க்காத நேரத்துல கரெக்டா தன்னோட விரல் இருக்குல்ல, அதான் அந்த அரண்டாலோட கண்ணு பக்கத்துல எடுத்துட்டு வந்து நேரா அவனோட கண்ணுல சொருகிடுவான். இந்த அரண்டால் வலியில துடிக்க ஆரம்பிச்ச உடனே டக்குன்னு அவனோட தலையை பின்னாடி இருந்து பிடிச்சி இழுத்து அவனோட கையை நல்லா உள்ள இறக்கி அந்த கண்ணை நோண்டு நோண்டு நோண்டி அந்த கண்ணை யூஸ் பண்ண முடியாத மாதிரி பண்ணிடுவான். அவ்வளவுதான். அவனோட கண்ணுல இருந்து அப்படியே ரத்தம் ஊத்திக்கிட்டே இருக்கும். இப்ப அவனோட காலை தட்டி நேரா அவனை பிடிச்சி இழுத்து பக்கத்துல இருக்கிற கல்லுல மோதிடுவான். ஆனா இந்த கல்லுல தான் ஏற்கனவே நம்ம ஒமேகா தூக்கி போட்டுச்சுன்னா அந்த ஸ்வாடு இந்த கல்லுல தான் சொருகி இருந்துச்சு. இப்ப அந்த ஸ்வாடையும் கையில எடுத்துரும். அது எடுத்த உடனே இந்த அரண்டால் ஒரு மாதிரி பயப்பட ஆரம்பிச்சிருவான். வேணா வேணா, இதை நிறுத்திக்கலாம், இதோட நிறுத்திக்கோ, இதுவும் பண்ணிடாத அப்படின்னு சொல்லும் போதே கரெக்டா அந்த ஸ்வாடை வச்சு ஒரே ஸ்லாஷ், பேச்செல்லாம் கேட்கவே கேட்காது. அந்த கல்லோட சேர்த்து அவன் தலையும் அப்படியே வெட்டிடும். அத்தோட இந்த அரண்டால் அங்கேயே செத்துருவான். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த அடல்ட் ரோனன் லிட்டரலா ஒரு பீஸ்ட். அது மட்டும் கிடையாது, இந்த டோப்பல் கேங்கர் ஃபுல் பவரை காப்பி பண்ணலாம் நம்மளால சொல்ல முடியாது. இப்ப இது ஒரு பார்ட் ஆஃப் பவரை மட்டும் தான் காப்பி பண்ணிருக்கு அப்படின்னா அப்ப அந்த அடல்ட் ரோனன் எந்த லெவல்ல இருந்திருப்பான், அவன் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருந்திருப்பான். அகாயிட்டேவை சண்டை போடும்போது அவனோட பிரைம்ல இருந்திருப்பான். அவன்கிட்ட மானா கிடையாது, எதுவுமே கிடையாது, ஜஸ்ட் டெக்னிக்ஸ்லாம் கிடையாது. ஜஸ்ட் சாதாரண ஒரு ஸ்வாடை வச்சு அகாயிட்டேவை வெட்டினவன் இப்ப அவன்கிட்ட எல்லாமே இருக்கு. இவன் இம்ப்ரூவ் ஆகி அந்த லெவலுக்கு போனானா அப்ப இப்ப இருக்க ரோனன் எவ்வளவு ஸ்ட்ராங்கா மாற முடியும். ஆனாலும் இதுல ஒரு பிரச்சனை இருக்கு. இப்ப இந்த ஒமேகாவை நம்ம ரோனன் தடுத்தே ஆகணும். எப்படி தடுக்க போறான்? இப்ப இந்த ஒமேகா ரொம்ப கோவத்தோட இருக்கு. இதை நம்ம ரோனனால தடுக்க முடியுமா? அரண்டாலே தடுக்க முடியல அப்படின்னா நம்ம ரோனன் என்ன பண்ண போறான்? அடுத்த சாப்டர்ஸ்ல பார்த்து தெரிஞ்சுக்கிடுவோம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.